இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக கூடி திருக்குடும்பத்தின் பாதுகாவலராகவும் தலைவராகவும் இருக்கக்கூடிய நமது திருச்சபையின் பாதுகாவலராக இருக்கக்கூடிய மாமுனி சூசையப்பரனுடைய வளனாரனுடைய இந்த யோசேப்பினுடைய பெருவிழா மகிழ்ச்சியிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக கூடியிருக்கின்றோம். பல்வேறு விண்ணப்பங்களோடு பல்வேறு வேண்டுதல்களோடு பல இடங்களிலிருந்து இன்றைய தினம் ஆலயம் நிரம்பி வழிகிறது. ஆலயத்திற்கு வெளியேயும் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. அப்படி என்றால் சூசையப்பர் மீதுள்ள நம்பிக்கை, அவர் எல்லா வரத்தையும் நமக்கு பெற்று தருவார். நமது நல்ல ஞான தகப்பன் சூசையப்பரை நம்பினோர் கைவிடப்படுவதில்லை. அதைத்தான் புனித அவிலா தெரசம்மாள் சொல்லுவார், நான் கேட்ட எந்த வரமும் கிடைக்காமல் போனதில்லை. சூசையப்பரிடம் நான் கேட்ட எந்த வரமும் எனக்கு கிடைக்காமல் போனதில்லை. அப்படி இந்த சூசையப்பரிடம் நாம் எல்லா வரங்களையும் கேட்கலாம். ஒவ்வொரு புனிதருக்கும் ஒரு தனிப்பட்ட மரம் ஸ்பெஷல் இருக்கும், அப்படிதானே? ஒவ்வொரு குறிப்பிட்ட புனிதருக்கும் ஒரு ஸ்பெஷல். ஆனால் நம்ம சூசையப்பருக்கு எல்லாமே ஸ்பெஷல் தான். ஆல் ஸ்பெஷல், எல்லாமே ஸ்பெஷல். அப்போ எந்த வரனாலும் சரி, அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல் செயின்ட், என்ன ஒரு வல்லமையான ஆற்றல் மிக்க பலசாலியான புனிதர் இந்த சூசையப்பர். ஆனால் அவரை பார்க்க அவர் பேச மாட்டார், அமைதியானவர், ஆனால் நேர்மையானவர், மிகவும் வல்லமையானவர். இந்த சூசையப்பர் கலிலேயா நாட்டிலே நாசரேத் என்னும் ஊரிலே பிறந்தவர். இவருடைய தந்தை யாக்கோபு. மத்தேயு நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே நாம் இதை பார்க்கலாம். அவருடைய தாய் நீப்பி. சூசை என்றால் என்ன அர்த்தம்? வளம், வளம் உடையவர் என்று அர்த்தம். அதனால்தான் அவரை நாம் வளனார் என்று நாம் அழைக்கின்றோம். திருமறை நூலிலே இந்த சூசையப்பருக்கு மட்டும் சான்றோர் பட்டம் கொடுக்கப்படுகிறது. சான்றோர் பட்டம் அப்படி என்றால் என்ன? இறைவன் தமக்கு உகந்தோரை தனது புனிதத்தில் சிறந்த முறையில் பங்கேற்க செய்தார். இந்த சூசையப்பர் 12 வயதிலே காட்டுக்கு போனார். இந்த உலகம் தீயது, இந்த உலகம் மாசடைந்திருக்கிறது, கேடுகட்டு போச்சுது. என்ன இந்த உலகத்தில் இந்த சமூகத்தில் நாம இருந்தால் எப்படி தூய வாழ்க்கை வாழ முடியும்? பாவத்தோடு தான் நம்ம வாழணும் அப்படின்னு நினைச்சு காட்டுக்கு போறாரு. ஆனால் கடைசியில் காட்டுக்கு போனாலும் என்னது சிந்தனை இருக்குல்ல, அது நம்மளை தீட்டுப்படுத்தும், அது நம்மை மாசடைய செய்யும், அதன் மூலம் நாம் பாவம் செய்து விடுகிறோம். எனவே மீண்டும் என்ன பண்றாரு? ஊருக்கே திரும்பி வருகிறார். இந்த சமூகத்துக்கே திரும்பி வந்து தூய வாழ்க்கை வாழ்ந்து காட்டியவர். அப்போ நாம் இப்பொழுது வாழ்கின்ற இந்த சமூகத்திலும் இந்த காலகட்டத்திலும் இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் அதிகமாக பெருகி வரக்கூடிய இந்த சோதனைகள், பாவத்துக்கு பஞ்சமே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே, இந்த காலகட்டத்தில், இந்த 21வது நூற்றாண்டிலும் நாம் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த வேலை செய்தாலும், நாம் பாவம் இல்லாமல் மாசு மறுவல்லாமல் தூயவராக வாழ முடியும் என்பதற்கு இந்த வளனார் நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். திருத்தந்தை 23ஆம் அருளப்பர் இவரை பற்றி சொல்லுவார், கீழ்ப்படிய கற்றுக்கொள்வது, அமைதி காப்பது, எப்படி பேச வேண்டும் என்பதை பற்றி இந்த சூசையப்பர், இந்த புனிதரிடமிருந்து நான் கற்றுக்கொள்கிறேன் என்று திருத்தந்தை 23ஆம் ஜான் அவர்கள் சொல்லுகின்றார்கள். திருத்தந்தை 9ஆம் பத்திநாதர் 1870ஆம் ஆண்டு டிசம்பர் 8ஆம் தேதி உலக திருச்சபையின் பாதுகாவலர் புனித சூசையப்பர் என்று பிரகடனப்படுத்துகின்றார். திருத்தந்தை 23ஆம் ஜான் திருப்பலியிலே சூசை என்ற பெயரை அவர் திருப்பலியிலே அவர் இணைக்கின்றார். 2020ஆம் ஆண்டு சூசையப்பர் ஆண்டாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், தற்பொழுது உள்ள திருத்தந்தை அவர்கள் அவர் கொண்டாட பணித்தார். அத்தோடு மட்டுமல்லாமல் இந்த திருப்பலி புத்தகத்திலே 3 நற்கருணை மன்றாட்டிலே இந்த சூசையப்பனுடைய பெயரை அவர் சேர்க்கின்றார். அந்த அளவிற்கு மாதாவுக்கு அடுத்தபடியாக சூசையப்பனுடைய பக்தி பிரகடனப்படுத்தப்பட வேண்டும், மேலோங்கப்பட வேண்டும் என்பதை இந்த திருத்தந்தையர்கள் பல பேர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நாமும் இந்த சூசையப்பனுடைய விழாவை வெகு சிறப்போடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இவரிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பண்புகள் என்ன? முதல் பண்பு, மற்றவர்களை மட்டம் தட்டாமல், மற்றவர்களை குறை கூறாமல், மற்றவர்களை சிறுமைப்படுத்தாமல், அதே போல நம்மையே நாம் மேன்மையாக, நம்மையே பெருமையாக, நம்மையே நாம் உயர்வாக நினைத்து கொண்டு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு பண்பு தாழ்ச்சி என்கின்ற ஒரு புண்ணியம். தாழ்ச்சி என்கின்ற ஒரு புண்ணியம். ஒரு அருமையான ஒரு குளத்துல ஒரு தங்க மீன் இருந்துச்சு. நிறைய மீன்கள் இருந்துச்சு. தங்க மீன், அதுவும் ஒரு தவளையும் நண்பர்கள். அப்போ தவளை சில நேரம் குளத்துக்குள்ளே வரும், சில நேரம் கரையிலையும் இருக்கும், அப்படி தானே? அப்போ அப்பப்போது இவங்க தண்ணிக்குள்ளே வரும்போது இவங்க சந்தித்து பேசிக்கிடுவாங்க. அப்படி ஒரு நாள் சந்தித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தங்க மீன் அந்த நம்ம யார்கிட்ட, தவளைகிட்ட சொல்லுது, ஏய் நான் தங்க மீன், இந்த கடலில் எவ்வளோ மீன் இருக்குது பார்த்தியா, ஆனால் என்ன தான் எல்லாரும் பார்க்குறாங்க, எல்லாரும் என்ன தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க, நான் தான் கோல்டன் ஃபிஷ். சூரிய பகல் நேரத்தில் சூரிய வெளி படும் பொழுது அப்படி ஜக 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 ஜகன்னு நான் என்றேன், மின்னுறேன்.
ஒன்றை பாரு, ஒன்றுமே இல்லை, உருவமே இல்லை, உன் உடம்பெல்லாம் ஒரே கரடு முரடாக இருக்குது, புள்ளி புள்ளியாக இருக்குது, உன்னை யாரும் பார்க்கவே முடியாது, அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி மட்டம் தட்டி பேசியது. தன்னை பற்றி பெருமையாக அப்படி பேசிக்கிட்டே இருக்குது. துள்ளி துள்ளி பேசுது. கடைசியில் துள்ளி கரையில் வந்துட்டு, குளத்து கரையில் வந்துட்டு, ஆஹா அப்பாடியோ அப்பாடியோ அப்படின்னு சொல்லி போராடுது. கரையில் வந்தால் என்ன, செத்து போயிடுவாமா, காப்பாத்து காப்பாத்துங்குது. உடனே தவளை அப்படி பக்கத்தில் போய் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி நவுட்டி தள்ளி அதை அந்த குளத்தில் கொண்டு போய் விட்டது. அப்பாட பொழைச்சிட்டு. அப்போது அது தன்னை பற்றியே உயர்வாக நினைத்தது, இதை மட்டம் தட்டி பேசுது. அப்போ வாழ்க்கை அது கடைசியில் சங்கடத்தை, கஷ்டத்தை, துயரத்தை அனுபவித்தது. ஆனால் இந்த தவளை ஒன்றுமே சொல்லலை, தன்னையே தாழ்த்தி கொண்டது. ஆனால் அது வாழ்க்கையிலே உயர்வாக இருந்தது. அதைத்தான் நாம் மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 22வது வசனம்.
ஆனால் நான் உங்களுக்கு சொல்கின்றேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார்.
பார்த்தீங்களா? அப்போ மற்றவங்கள முட்டா போய் உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ மக்கு, என்ன எனக்கு பாரு எவ்வளோ திறமை இருக்குது, நான் எவ்வளோ ஃபேமஸ், உனக்கு ஒன்றுமே தெரியாது, உனக்கு வேலை சம்பாதிக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது, முட்டா பயலை அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்வோம், திட்டுவோம். அப்போது மற்றவர்களை மட்டம் தட்டாமல் நம்மையே உயர்வாக பேசுகிறோம். அப்போ இந்த சூசையப்பரிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய பண்பு அதுதான். இவர் கடவுளினுடைய தந்தையாக இருக்கிறார், அன்னை மரியாளினுடைய ஒரு ஒப்பற்ற ஒரு கணவராக இருக்கிறார். இருந்தாலும் கூட தன்னை பற்றி தம்பட்டம் அடிக்கவில்லை, தன்னை பற்றி உயர்வாக பேசவில்லை, மாறாக தன்னையே தாழ்த்தி கொள்கிறார். அதே போல பிறரை பற்றியும் நீங்கள்லாம் என்ன தகப்பன்மார்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள தரக்குறைவாக பேசவில்லை. அவர் மற்றவர்களை தரக்குறைவாக எடை போடவில்லை. எவ்வளவு ஒரு பக்குவமான புனிதர் பார்த்தீங்களா? நான் தான் கடவுளுடைய, நான் கடவுளை பெற்றெடுத்த தகப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ஆம்பளைகளெல்லாம் என்ன நீ பண்ற அப்படின்னு சொல்லி, அதுதான் அப்போ தாழ்ச்சி. அதைத்தான் நம்ம நற்செய்தியிலும் வாசிக்கிறோம். மத்தேயு நற்செய்தி 23ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப் பெறுவர். தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப் பெறுவர்.
அப்போ இந்த புனிதர் தம்மையே தாழ்த்தினார், உயர்ச்சி அடைந்தார். எனவே நாமும் நம்மையே நாம் தாழ்த்தி கொள்ளும்போது உயர்ச்சி அடைவோம். எனவே நமது குடும்ப வாழ்க்கையிலும் சரி, கணவன் மனைவியை பற்றி பேசுறது, நீ என்ன உனக்கு ஒன்றும் தெரியாது மக்கு அப்படி இப்படி இப்படின்ட்டு மட்டம் தட்டி பேசுகிறோம். தன்னையே நாம் உயர்வாக பேசுகிறோம். எல்லா இடத்துலையும் அப்படிதான் இருக்குது. மற்றவர்களை குறை கூறுகிறோம். நாம் யோக்கியர்கள் போல, மற்றவர்கள் அயோக்கியர்கள் போல நாம் செயல்படுகிறோம். I am okay, you are not okay அப்படிங்கிற மாதிரிலாம் நாம் செயல்படுகிறோம். அப்போ இந்த சூசையப்பரிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அருமையான பண்பு அதுதான். நம்மையே நாம் தாழ்த்தி கொள்ளும் பொழுது நாம் உயர்வடைகிறோம். எனவே பிறரை இழிவாக பேச வேண்டாம், இழிவாக நினைக்கக்கூடாது, பிறரை தரக்குறைவாக எடை போடக்கூடாது. இவன் என்ன, இவன்ட்டு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி.
எனவே அதுதான் அருமையான ஒரு வாழ்க்கை பாடமாக இருக்கிறது. இரண்டாவது, இந்த சூசையப்பரிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய அருமையான ஒரு பாடம், பிறரையும் மதிப்பு கொடுத்தல், மாதாவுக்கு மதிப்பு கொடுத்தல், மாதாவினுடைய கருத்துக்களையும் ஏற்று செயல்படுத்துதல். பாருங்க, ஒரு அருமையான ஒரு மலை காட்டு பகுதி, அதில் ஒரு 2 மலை குன்றுகள் இருந்தது. இங்கே ஒன்று அங்கே ஒன்று. அதை கடப்பதற்காக கஷ்டப்பட்டு ஒரு கயிறு பாலம், ஒரு குறுகிய கயிறு பாலம் கட்டியிருந்தார்கள். அப்போ அதில் ஒரே நேரத்தில் ஒருத்தர் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், போக முடியும். 2 பேர் போக முடியாது, 2 பேர் சேர்ந்து போக முடியாது. அங்கேருந்து இங்கேருந்து 2 பேரும் கடந்து எதிரெதிராகவும் போக முடியும், போய் கடந்து செல்ல முடியாது, கிராஸ் பண்ணவும் முடியாது. அப்போது ஒரு நேரம் எப்படியோ தப்பி தவறி 2 ஆட்டுக்குட்டி வந்துருச்சு. இங்கேருந்து ஒன்று வருது, இங்கேருந்து ஒன்று வருது. அதுக்கு தெரியாது பாவம், வந்துட்டு பார்த்த உடனே முழிக்குதுங்க. என்ன செய்ய, இப்படி கிராஸ் பண்ணி போக முடியாது, இப்படியும் கடந்து போக முடியாது. ஏன்னா ஒருத்தர் தான் ஒரு நேரத்தில் போக முடியும், சின்ன குறுகிய பாலம். அப்போ என்ன செஞ்சுருக்கோம், என்ன செஞ்சு? ஆனால் 2 பேரும் இங்கேருந்து வந்த ஆட்டுக்குட்டி அந்த பக்கம் போயிடுச்சு, இங்கேருந்து வந்த ஆட்டுக்குட்டி அங்கே போயிடுச்சு. எப்படி என்ன செஞ்சுருக்கோம்? ஒரு ஆட்டுக்குட்டி குனிந்து படுத்து கொண்டது, இன்னொரு ஆட்டுக்குட்டி அதன் மேல் ஏறி சென்றது. அதன் பிறகு இது படுத்தடிந்து திரும்ப கடை போய் சேர்ந்தது. பாருங்கள், அப்போ நம்மையே நாம் தாழ்த்தும் பொழுது நாம் உயர்வாக அடைகின்றோம். அதாவது ஈகோ, அதாவது விட்டு கொடுக்கிறது. யார் இப்போ 2 பேரும் நின்று யார் குனிகிறது அப்படிங்கிறது வந்துச்சு, ஆனாலும் ஒன்று குனிஞ்சுது. அதே போல் கணவன் மனைவி, நம்ம வாழ்கின்ற சகோதர சகோதர இடத்துல யார் சொல்லி யார் கேட்கறது, யார் கருத்துக்கு யார் மதிப்பு கொடுக்கிறது? மனைவி சொல்ல வந்து கணவன் எப்படி கேட்கறது? ஓ, நீ சொல்லி நான் கேட்கறதா, நீ என்ன எனக்கு அறிவுரை கூறுகிறாய்? அப்போ விட்டு கொடுக்க மனப்பான்மை இல்லை, மனைவியினுடைய சொற்களுக்கு மதிப்பு இல்லை. அப்போது பிறரையும் நாம் மதித்து அவருடைய கருத்துக்களுக்கும் நாம் மதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு இந்த சூசையப்பருக்கு அருமையாக இருந்தது. அன்னை மரியாள் அவரை மதித்தார், அன்னை மரியாளுடைய சொல்லை கேட்டார், அவருடைய கருத்துக்கு மதிப்பு கொடுத்து பணிந்து நடந்தார். அப்போ ஈகோ இல்லை, விட்டு கொடுத்து போதல், விட்டு கொடுப்பார் கெட்டு போனதும் இல்லை. எனவே இந்த குடும்பத்திலே இந்த விட்டு கொடுக்கும் பண்பு அதிகமாக இருக்க வேண்டும். சூசையப்பரிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல பண்பு. நீயா நானா, யார் விட்டு கொடுத்து போறது? 2 பேருமே நான் சொல்றதான் சரி, நீ சொல்றதான் சரி. கணவன் மனைவி, அதே போல பிள்ளைகள், அக்கா தங்கச்சி, நான் சொல்றதான் சரி, நீ சொல்றதான் சரி. மூத்த பையன் ரெண்டாவது பையன், யார் சொல்றது யாரு? அப்போ விட்டு கொடுத்து இல்லை, ஒருத்தர் ஒருத்தரோட கருத்துக்களுக்கு மதிப்பு இல்லை. அப்போ பாருங்க, இன்னைக்கு அலுவலகத்திலையும் அப்படிதான். நான் முதலாளி, நீ பணியாளர், நீ சொல்லி நான் கேட்கணுமா? நீ எனக்கு அறிவுரை கூறுறியா என்ன? இப்படிலாம் இருக்கு பாருங்க. அப்போ விட்டு கொடுத்தல், பிறருடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்தல், இது இந்த சூசையப்பரிடம் அருமையாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய இரண்டாவது பாடம். மூன்றாவது பாடம் இந்த சூசையப்பரிடம் நான் கற்றுக்கொள்வது கீழ்ப்படிதல். கடவுளுடைய திருவுளத்திற்கு கீழ்ப்படிதல், கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தார்.
ஒரு ஊரில் ஒரு பக்தன் இருந்தான். அவன் கடவுளை தினமும் வழிபாடு செய்தான். ஆனால் அவன் ஏழை விவசாயி. ஒரு நாள் கடவுள் தோன்றி, சரி நீ நாளைக்கு அந்த மலைப்பாங்கான இடத்துக்கு போய், அந்த காட்டுக்கு போய், வீட்டுக்கு அப்பால் உள்ள அந்த இடத்துக்கு போய் அங்கே ஒரு குடிசை இருக்கும், அந்த குடிசையில் ஒரு மூதாட்டி இருப்பாங்க, வயசான பாட்டி, அவங்களுக்கு நீ உணவு கொடுக்கணும். அப்போது சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. என்ன செய்கிறது, நமக்கு வேலைக்கு போகிறதா அங்கே போகிறதா அது என்னன்னே தெரியாது, நமக்கே சாப்பாடு வழியில் அங்கே போய் எப்படி சாப்பாடு கொடுக்க. இருந்தாலும் காலையில் சாப்பாடை கட்டிக்கிட்டு போகிறார். போய் சேர்ந்துட்டார். சாயங்காலம் ஆயிடுச்சு. போய் சேர்ந்து அந்த பாட்டியை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு போய் பாட்டியோடு இருந்து பேசுகிறார். பேசி சாப்பாடு கொடுக்குறார். அப்ப அந்த பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் என்ன யாருமே வந்து பார்த்ததில்லை, யாருமே என் கூட பேசினதில்லை, யாருமே எனக்கு சாப்பாடு தந்ததில்லை, ஆனால் நீங்கள் முன்ன பின்ன தெரியாது, நீங்கள் என்னை வந்து பார்த்து சாப்பாடு கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு உள்ளே போய் ஒரு பானை, சட்டி பானையில் ஏதோ ஒன்றை எடுத்து பையில போட்டு சுருட்டி கொடுத்துருச்சு. இவனும் போகிறான், கிளம்பிட்டான். கிளம்பி வீட்டுக்கு வந்தோடனே நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. இவன் மனைவிட்ட கொடுத்துட்டான். கொடுத்துட்டு ரெண்டு பேரும் தூங்கியாச்சு. காலையில் எந்திரிச்சு இவன் வேலைக்கு போயிட்டான். காலையில் மனைவி ஒரு 9 மணி 10 மணிக்கு பார்க்குறா, வெளிச்சம் வருது. பார்த்தா ஒரு மாதிரி மிளிருது. என்னடா அது வீடு ஃபுல்லாக மிளிருது அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே நைட்டு கொண்டு வந்தால அது பானை, தங்க பானை, தங்க பானை, கோல்டன் பாட், தங்க பானை. அப்போ என்ன சாயங்காலம் வீட்டுக்கு வந்தோன்னா, என்னங்க தங்க பானையெல்லாம் கொண்டு வந்திருக்கியா, என்ன சொல்கிற? அந்த பாட்டி நான் சாப்பாடு கொடுத்தேன், ஏதோ ஒன்று தந்துச்சு, நான் கொண்டு வந்தேன். ஏன்னா நைட்டு நேரம்னா ரெண்டு பேருமே பார்க்கல. அப்போ பார்த்தீங்களா, அப்போ அவர் நினச்சிட்டார், ஓடி போகிறார். ஓடி போய் அந்த பாட்டிக்கிட்ட கொடுக்க போகிறாரு. பாட்டி இல்லை, அங்கே குடிசை இல்லை. அப்போ இது கடவுள் கொடுத்தது தான், கடவுள் நமக்கு. அப்போ கடவுள்கிட்ட அடுத்த நாள் வேண்டார், இப்படி நடந்துச்சு அப்படின்ட்டு. நீ ஏழையாக இருந்தல்ல, உனக்கு அந்த மனசு என் வார்த்தை நீ கேள்படிஞ்சு நீ போன பத்தியா, அதனால தான் உனக்கு இனிமேல் நீ இதை வச்சுட்டு நீ வாழ்க்கையில் முன்னேறி பெரிய ஆளாக அப்படின்னு சொல்லி சொன்னதா. ஆமாம் அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய வார்த்தை நாம் கேட்டு நடக்கும் பொழுது நாம் வாழ்க்கையிலே உயர்வடைகிறோம், மேலோங்கி நாம் வளர்கிறோம். இந்த சூசையப்பர் கடவுளுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். கனவிலே தோன்றி எச்சரிக்கப்படுத்தார். கனவிலே தோன்றி நீ மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். உடனே அவர் ஏற்றுக்கொள்கிறார். மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஆனால் பாருங்க, ஆனால் அவர் நினைச்சிருந்தா உதறி தள்ளி இருக்கலாம், ஆனால் ஏற்றுக்கொண்டார். திருமணத்திற்கு முன்னால் கருவுற்றிருந்தாலும் அவர் ஏற்றுக்கொண்டார். எவ்வளவு பிரச்சனைகளை எதிர்கொண்டார், சந்தித்தார். பாருங்க, எவ்வளவு ஒரு பக்குவமான ஒரு தகப்பனாக, ஒரு தகப்பன் ஒரு குடும்பத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அருமையாக கற்றுத்தருகின்றார். எனவே கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடத்தல். லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 38வது வசனம்.
பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார்.
அப்ப அன்னை மரியாள் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். சூசையப்பர் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அப்போ அப்படி நடக்கும்போது இன்னைக்கு அன்னை மரியாள் சூசையப்பர் எவ்வளவு பெயர் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அதைத்தான் நாம் திருப்பாடலே வாசிக்கிறோம். திருப்பாடல் 1:3.
அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம்போல் இருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார்.
பார்த்தீங்களா, நம்ம ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடந்தால் நாம் நீரோடு நடப்பட்ட மரம் போல பசுமையாக இருப்போம். நாம் செய்வது அனைத்திலும் வெற்றி பெறுவோம். எனவே இந்த அருமையான நாளிலே இந்த சூசையப்பனுடைய மூன்று முத்தான பண்புகளை நாம் நமதாக்கிக் கொள்வோம். அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் அந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.